அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான எழுத்தாளர்கள் ஆண்களின் பார்வையிலேயே காதல் கதைகளை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் சா. தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு பெண்ணின் பார்வையிலே ஒரு காதல் கவிதை எழுதியிருக்கிறார். வெயிலோடு போய் இரண்டே இரண்டு கதாபாத்திரம்தான், மாரியம்மாள், தங்கராசு. சிறு வயதிலிருந்தே தன் கிராமத்தில் முழுமையான பாசத்தோடும் அன்போடும் தன்னலமற்ற காதலோடு தங்கராசு மாமாவை காதலித்து வருகிறாள். ஆனால் தங்கராசுக்கோ ஓரிடங்களில்தான் அவளுக்கு விருப்பமாக இருக்கிறார். எங்கு போனாலும் கள்ளி காடுகளிலும் வயல்களிலும் ஆடு மேய்ப்பதிலும் மாடு மேய்ப்பதிலும் இருவரும் ஒன்றாக சுற்றித் திரிகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் தங்கராசுக்கு அந்த காதல் விருப்பமில்லாமலே இருக்கிறது. எண்ணற்ற முறையில் தன்னுடைய வாழ்வியல் பொருளாதாரம் அடங்கிய நிலையிலும் காதலாகவே தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தங்கராசு என்றே நினைத்து வந்திருக்கும் மாரியம்மாளுக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் அனைவரும் உட்கார்ந்திருக்க ஆசிரியர் கேட்கிறார், படித்து முடித்துவிட்டு எல்லாரும் என்னவாக போகிறீர்கள் என்று. அப்பொழுதும் மாரியம்மாள் சொல்கிறார், நான் படித்துவிட்டு தங்கராசுவின் பொண்டாட்டியாக மாறுவேன் என்று. பெண்ணின் ஒரு ஏக்கம், காதல், தொழில்முறை, அடக்குமுறை என்று அனைத்து வகைகளிலும் தன் காதலை வெளிப்படுத்த முடியாதவளாக மாரியம்மாள் இருந்து கொண்டே இருக்கிறாள். அனைத்து பார்வைகளிலும் ஆண்களின் காதல் பெரிதாகவே இருப்பதில்லை. இன்னொரு ஒன்று சொல்லப்போனால், தங்கராசு படிப்பதற்காக வெளியூருக்கு சென்று விடுவார். அவள் மாரியம்மாளுக்கு வேறொரு இடம் திருமணமாகிவிடும். தங்கராசு வந்திருக்கிறார் என்று நினைத்து தன் பழைய காதலை வாழ்வோடு சுமந்து கொண்டு, திருமணமான பின்பும் தன் வாழ்வோடு சுமந்து கொண்டு ஏதோ ஒரு ஓரையில் தங்கராசு மாமா வந்திருக்கிறார் என்று தன் மனதில் உள்ள ஈரங்களையும் காதல்களையும் ஓரமாக வைத்து தங்கராசை ரசித்து கொண்டு பார்த்திருப்பார். வேறொருவருடைய புருஷனாக இருந்த போதிலும் அங்கு அவளின் காதல் மிகப்பெரியதாக இருக்கிறது. பெரும்பாலான பெண்களின் காதல் ஏக்கத்துடனும் துக்கத்துடனும் பெரும்பாலானோட பெற்றோர்களில் ஏற்கத்தக்கதாக இல்லாவிட்டாலும் தன் வாழ்நாள் முழுவதும் மாரியம்மாளின் காதல் அவளோடு கைகூடும் என்று நினைத்து கொண்டே வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து கொள்கிறார். பொல்லல்ல பொருளல்ல தாக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.